ஹே காய்ஸ், சென்னையில் இந்த இடத்துக்கு பல பேர், அதில் ரொம்ப பரிச்சயமான பேர் தாங்க பல்லாவரம் பழைய மார்க்கெட். இந்த இடத்துல என்னென்னலாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முழுசுலையும் பார்க்கலாம். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. This is ExplorewithAkil, நான் உங்கள் அகிலன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்த்துருந்தா இந்த விஷயத்தை மறந்துருக்கவே மாட்டீங்க. அதுதான் அந்த கடிகாரம். ஸோ அந்த கடிகாரமும் அங்கே இருந்துச்சு. அன்றைக்கி எல்லா பழைய பொருள் மட்டும் இல்லைங்க, எல்லா புது பொருளுமே இங்கே கிடைக்கும். பல்லாவரம் மார்க்கெட்டுக்கு பைக்கில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உள்ள வந்து உங்களுக்கு ஒரு ஸ்கேம் நடக்கும். என்னென்னா டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்து சார்ஜ் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் அது நம்மளுக்கு வேஸ்ட்டுங்க. எதனால் பார்த்தீங்கன்னா உள்ளே உங்களுக்கு பார்க்கிங்கிட்ட தனி பிளேஸ் கிடையாது. நீங்கள் எங்கே வேணால் பார்க் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வேறு இடத்துல நிறுத்திட்டு வந்து நீங்கள் வந்து உள்ளே வந்து பார்க்கலாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் கிடைக்கும். ஸோ அது யூஸ்டு ட்ரெஸ், அன்யூஸ்டு ட்ரெஸ் எல்லாமே கிடைக்கும். அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தாங்க இருக்குது. அண்ட் ப்ராடக்ட்ஸும் நல்லா தான் இருக்குது. எந்த வித குறை சொல்கிற மாதிரியும் இல்லை. அந்த ரேட்டுக்கு அது ஒர்த்து தாங்க. போய் சேர்கிறதுக்கு ஒரு சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சு. லைக் அந்த டைம் தான் பார்த்தீங்கன்னா எல்லா கடையுமே வந்து அசம்பிள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு கடையாக வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நான் முன்னாடி போகும்போது பாதி கடை தான் இருந்தது. ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருந்ததுங்க. இங்கே ஃபுட்டும் உங்களுக்கு அவைலபிளாக கிடைக்கும். லைக் அங்கே சைடில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைகளும் இருக்கும். சாப்பிட்ற பொருள் கடைகளும், இட்லி போண்டா அதெல்லாமும் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அண்ட் நியூ ஃபுட்ஸ்லாம் இங்கே அவைலபிளாக கிடைக்குங்க. அண்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீட்டுக்கான சோஃபாஸ் அண்ட் பெட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். அது வந்து பழைய யூஸ்டான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, புத்தம் புதுசும் அங்கே வச்சுருக்காங்க. ஸோ ரேட்ஸும் வந்து லைக் கடையில் கொடுக்குற ரேட்ஸ் மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. லைக் பார்கெயின் பண்ணாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு குறைப்பாங்க. எதையும் மிஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கே, இந்த இருங்க பார்க்கலாம். இதோ பாருங்கள், பழைய கேசட்ஸு அண்ட் பார்த்தீங்கன்னா யூஸ்டு வாட்சஸ், அன்யூஸ்டு வாட்சஸ், அதுக்கான ஸ்பேர்ஸும் இங்கே கிடைக்கிது. ஸோ அதை நம்ம வாங்கிட்டு உங்களுக்கு தேவையான ஸ்பாட்ஸை மட்டும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அங்கேருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா சேர்ஸ், நம்ம ஆஃபீஸ்க்குலாம் யூஸ் பண்ணுற சேர்ஸ். இப்போ நியூவாக நீங்கள் வந்து ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா லைக் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக, ஸோ அந்த மாதிரி வந்து பொருளெல்லாம் வாங்கணுன்னா அதையும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். அண்ட் இங்கே நிறைய எலக்ட்ரானிக்ஸ் கடையும் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த யூஸ்டு அன்யூஸ்டு எல்லா பொருளுமே இங்கே கிடைக்குங்க. அண்ட் நான் இங்கே வந்து பார்க்கும்போது ஒரு ட்ராஃபி கூட ஒன்று கிடந்தது. அந்த பாருங்கள் பழைய காலத்து கேசட்ஸு, அந்த பாருங்கள் சில்லுன்னு ஒரு காதல் சிடிஸ்லாம் கூட இங்கே கிடைக்குதுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்து போன ஸ்பாட்டில் அது மாட்டுனுச்சு தாங்க. இங்கே எல்லாம் இவ்வளோ கிடக்கல, ஆனால் அந்த நடுவில் கிடக்கு பாருங்கள் ஒரு விஷயம். அதுதாங்க நம்ம சின்ன வயசில் வீட்டில் ரொம்ப சண்டை போட்டு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்த வீடியோ கேம் தாங்க இது. இதை பார்த்தோன்னே எனக்கு பழைய மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்துருச்சு. இது ஒர்க் ஆகுமா என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஆனால் இது வாங்கிட்டு போய் ஒர்க் ஆகலை, ரொம்ப மனசு கஷ்டமாக போய்டும். அண்ட் ரேட்டும் கேட்டிங்கன்னா ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்தாலே இது கொடுத்துருவாங்க. ஆனால் இது ஒர்க் ஆகலைன்னா நமக்கு வேஸ்ட் ஆஃப் மணிங்க. வேறு யாருக்காச்சும் தேவைப்பட்டால் வந்து இந்த இடத்துல வந்து வாங்கிக்கோங்க. இங்கே எல்லா பொருளுமே கிடச்சிதுங்க. ஓகேங்களா? அதுக்கான டிவைஸ் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்த ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்சஸ்லாம் கிடச்சிது. ஸோ எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் தான் இருந்தது. லைக் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாலேருந்து முந்நூற்றம்பது ரூபான்னு சொல்லுவாங்க. லைக் நீங்கள் ரெண்டு மூணு வாங்கும்போது பார்கெயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குறைப்பாங்க. வேணும்னா நீங்கள் வாங்கி நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்பேக்ஸ். ஸோ ஹேண்ட்பேக்ஸும் உங்களுக்கு கிடச்சிது. நம்ம நார்மல் மார்க்கெட்ஸோடு இங்கே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மி ரேட்டாக தாங்க கிடச்சிது. லைக் நூற்றம்பது ரூபாலேருந்து இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் இருந்துச்சு. அடுத்து போன கடையில் ஷூஸ்லாம் இருந்துச்சுங்க.
Okay sir.
அந்த ரேட்டை பற்றி அவரே சொல்லுவார், கேட்டுக்கோங்க.
Formal sir?
हाँ, formal three hundred
Oh
loafer three hundred Anna, loafer three hundred,
oh
lightweight three hundred.
வேறு கலர் இருந்தால் பார்க்கலான்னு பார்த்தேன்.
Only one colour है।
ஒன்லி ஒன் கலரா? ஓகே, ठीक है.
அதில் வேறு ஏதாச்சும் கலர்ஸ் ஆட் ஆகிற மாதிரி இருந்ததான்னு பார்த்தேன். அவர்கிட்ட அந்த ஸ்டாக் இல்லை. ஸோ நான் அந்த கடையிலேருந்து நான் வேறு எதனா இருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஷூ எடுத்து காமிச்சாருங்க. லைக் நம்ம லெதர் ஷூஸ் மாரி அந்த கலரில் காமிச்சிருந்தார். அது நார்மல் இது தான். பட் அது த்ரீ ஹண்ட்ரட் சொல்லி சார்ஜ் பண்ணார். பட் அது எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இந்த ஷூஸ் நல்லா தாங்க இருக்குது, ஒர்த்து தான். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம வெளில ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து வாங்குற அதே பொருளை தான் இங்கே வச்சுருக்காங்க. ஆனால் நல்ல ரேட்டு தாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் ஷூஸ், லைக் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் ஷூஸ் வேணாலும் இங்கே கிடைக்கும். லைக் வாக்கிங் ஜாகிங் போகிற மாதிரி இருந்தால் கூட அந்த பொருள் இல்லாமல் இங்கே கிடைக்கும். அடுத்தது இந்த இடத்த வந்து பார்த்தோன்னே என் மைண்டே மாறி போச்சுங்க. பழைய ஆன்டிக் பீசஸ்லாம் வச்சுருந்தாங்க. பழைய சின்ன சின்ன சிலைங்க, அப்புறமா பெரிய சிலைங்க, கிருஷ்ண சிலைங்க. பாருங்க எவ்வளோ குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. எல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரம் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இதெல்லாம் வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீட்டில் வச்சுக்கிறதுக்கு. அண்ட் then பார்த்தீங்கன்னா பழைய கரன்சிஸ்லாம் இங்கே இருந்துச்சுங்க. பழைய கரன்சிஸ் இருந்துச்சு அண்ட் காயின்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பழைய இதுங்க, லைக் நம்ம மியூசிக்ஸ்லாம் கேட்கறதுக்கு ஓல்டன் டேஸில் இதை தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த அந்த எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ்லேயே வச்சுருந்தாங்கங்க. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர வழியில உங்களுக்கு கேமராஸ்லாம் இருந்தது. ஸோ பழைய காலத்து கேமராஸ் எல்லாம் ஒர்க்கிங் கிடையாது. லைக் நீங்கள் வேணும்னா நீங்கள் அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் தேடிட்டு இருந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். லேப்டாப் ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் இங்கே இருக்குது. நீங்கள் இந்த பொருளாக வாங்கிட்டு போய்ட்டு அதில் இருக்க உள்ளே இருக்க நீங்கள் ஸ்பேர்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்பேர்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சின்ன சின்ன சிலைங்களாம் இருந்துச்சு. ஸோ எல்லா கடையிலுமே எல்லா பொருளுமே வச்சுருப்பாங்கங்க. அது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கான ரேட்டை நீங்கள் கொடுத்து வாங்கிக்கலாம். இங்கே பழைய பேண்டு கூட ஒன்று இருந்தது. பட் அது யாருமே வாங்கிக்கல. வேணுன்றவங்க வந்து வாங்கிக்கோங்க இந்த இந்த கடையில். இங்கே மோஸ்ட்டாக வரவங்களே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்பேர்ஸ் வாங்குறதுக்காக தாங்க வருவாங்க. அவங்க பொருள் வச்சுருப்பாங்க, ஆனால் அதுக்கான ஸ்பேர்ஸ் கிடச்சிருக்காது. பட் அதை நீங்கள் வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாங்க. அண்ட் then போகிற வழியில் இன்னொரு ஒரு கடையும் பார்த்தேங்க. அப்படியே போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஜிம்மில் யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிளாஸஸ் அண்ட் பாட்டில்ஸ் எல்லாமே இங்கே இருந்தது. அதுவும் வந்து லைக் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது ரேட்ஸு. அண்ட் பெட்ஷீட்ஸ்லாம் கூட இருந்துங்க இருந்துச்சுங்க. அண்ட் இங்கே பாருங்கள், பழைய பொருள் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. சொன்னலைங்க, உங்களுக்கு அந்த மெட்டீரியல்ஸ் வேணும்னா அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதில் உள்ள சின்ன சின்ன பொருள்லாம் கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதுக்கான ரேட்டும் லைக் உங்களுக்கு வந்து அஃபோர்டபுளாக தான் இருக்கும். ஓகேங்களா? இங்கே இன்னொன்று ஒன்று பார்த்தேங்க, லைக் கருவாடு, நம்ம வீட்டில் வச்சு வாங்கி சாப்பிட்ற கருவாடு. ஸோ அதெல்லாம் கூட இங்கே கிடச்சிது. எல்லா வகையான கருவாடும் இங்கே விற்றுட்டு இருந்தாங்க. அண்ட் போகும்போது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஷாப்ஸ் எல்லாமே குட்டி குட்டி ஷாப்ஸுங்க. ஸோ அங்கே எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே மருதாணிலாம் கூட போடுற கடைலாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதுதான் மார்க்கெட்னு ஆரம்பிச்சுட்டா அங்கே ஏ டு Z எல்லாமே இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி இடம் தாங்க இது. பட் இங்கே வந்து நம்ம ஆன்டிக் பீசஸ் அண்ட் பழைய பழைய பீசஸ்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. அதை இன்னும் நீங்களாம் வாங்கிக்கலாம். ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இங்கே கிடச்சிது. அண்ட் அதுவுமே நல்ல ரேட்டில் தான் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. நான் இங்கே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்த பொருள் வேறு. அது வந்து பார்த்திங்கன்னா விலாக்னு ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதுக்கான எதனா ஒரு பொருள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தேன். பட் அதுக்கு நான் கிடைக்கல. பட் நான் வந்து ஒரு ஷூஸ் மட்டும் இங்கே வாங்கிட்டேங்க. ஒரு பேர் ஆஃப் ஷூஸ் அந்த அந்த கடையில் பார்த்தோம் இல்லையா.
ஸோ அந்த கடையிலே வந்து வேறு ஒரு ஷூஸ் ஒன்று வாங்கிக்கிட்டேன். அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் பேக்ஸ்லாம் கூட கிடைக்குங்க. அதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் தௌசண்ட்லேருந்தே உங்களுக்கு சொல்லுவாங்க. அது பார்கெயின் பண்ணி இங்கே வாங்கிக்கலாம். அதெல்லாம் வாங்கிட்டு இந்த இடத்துலேருந்து நம்ம கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் பழைய மார்க்கெட்னு சொல்லி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே வந்துடும் உங்களுக்கு. இல்லைன்னா pallavaramfridaymarket. So அந்த மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. பைக்ஸில் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் பைக்கை வேறு எங்கன்னா பார்க் பண்ணிட்டு வந்துருங்க. உள்ளே வரதுனா டுவெண்ட்டி ருபீஸ் கேட்பாங்க. நீங்கள் அதை சேவ் பண்ணிக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். இந்த வீடியோவில் நான் எதை மிஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் டைம் போகும்போது நான் அதை உங்களுக்கு போடுறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் என்னை சப்போர்ட் பண்ணுங்கள் by subscribing me. This is explore with A K. நான் உங்கள் அகிலன். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.